வணக்கம் அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேதையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு மீனராசி முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஜென்ம சனி சனி பகவானின் ஆர் சனியின் அதிரடி ஆட்டம் வாழ்க்கை பயணம் எதை நோக்கி செல்கிறது இதுதான் தலைப்பு தலைப்புக்குள்ள நம்ம போறோம் இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள் இந்த வீடியோவை மீனராசியா நீங்க இது முழுசா உங்களுக்குள்ள ஒரு முன்கூட்டியே ஒரு ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு இந்த வீடியோவை பார்க்காதீங்க திறந்த மனதோட பாருங்க ப்ரீ டிட்டர்மைண்ட் மைண்டோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் புரியாது இல்லை ஒத்துக்க முடியாது ரெண்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ல யாராவது மீனராசி இருக்காங்களா இந்த வீடியோ தயவு அவர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ மீனராசியில் பிறந்த அத்துணை அன்பு உள்ளங்களுக்கும் ஒரு சமர்ப்பணம் சனி பகவானின் அதிரடி ஆட்டம் ஜென்ம சனி தொடங்குகின்ற உச்சகட்ட போராட்டத்தில் மீனராசி ஏழரை சனி அப்படின்னா உண்மையான விஷயம் என்னன்னா அது நடக்காது இது நடக்கும் இப்படிலாம் ஒண்ணு ஆகாது அப்படி என்ன சொன்னாலும் உண்மை என்னன்னா ஏழரசனின் நாம பிரச்சனையை எதிர்பார்க்கணும் செய்யும் அந்த பிரச்சனையை எப்படி எதிர்கொள்வது அப்படிங்கறத பத்தி தான் நம்ம யோசிக்கணும் அந்த பிரச்சனையே இல்லைன்னு சொல்லி நம்மளையே நம்ம ஏமாத்திக்க கூடாது ஏழரசனா என்ன சார் நடக்கும் லட்சத்துல ஒருத்தருக்கு கோடியில ஒருத்தருக்கு நல்ல யோகமான காலமா இருக்கும் ஏழரை சனி அஷ்டம சனிங்களே அது லட்சத்தில் ஒருத்தருக்கு எக்ஸாம்பிள்ஸ் வந்து எப்படின்னா எக்ஸப்ஷன்ஸ் கெனாட் பி எக்ஸாம்பிள்ஸ்னு சொல்லுவாங்க விதி விலக்குகள் என்றைக்குமே விதியாக முடியாது அந்த அடிப்படையில் சனி பகவான் முப்பது வருஷத்துக்கு பிறகு உங்கள் ராசிக்கே வந்து பெயர்கிறார் முதல்ல சந்திரன் என்பது மனோகாரகன் நம்ம மனசை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் அந்த சந்திரனை சனி பகவான் ஆட்கொள்வது அப்படிங்கிறது தான் ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு நிகழ்வாக நம்ம பார்க்கணும் மனசை வந்து சனி பிடிச்சாச்சு அப்படின்னா நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம் மனசு சரியா வேலை செய்யாது இந்த உலகத்துல வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா நல்லதுக்கும் எல்லா கெட்டதுக்கும் முக்கிய காரணம் எது மனசு நம்ம சுத்தி எவ்வளவுதான் பிரச்சனை இருந்தாலும் ஒரு சிலரை பாருங்க அப்படியே இடிச்ச புலி மாதிரி உட்காந்துருப்பாங்க அவங்களோட மனசு அந்த மாதிரி ஒரு சிலர் சம்பந்தமே இல்லாத பிரச்சனை எங்கேயோ நடந்தாலும் அப்படியே பதறுவாங்க அவங்க மனசு அந்த மாதிரி அப்ப வாழ்க்கையில நல்லதோ கெட்டதோ நமக்கு எது நடந்தாலும் அந்த நிகழ்வுல இல்ல அந்த நிகழ்வுடைய தன்மையில இல்ல நம்ம மனசு அந்த நிகழ்வை பார்க்கக்கூடிய தான் இன்பமும் துன்பமும் துக்கமும் சந்தோஷமும் எல்லாமே இருக்கு மனசை வந்து ஏழரை சனியில சனி பகவான் பிடிக்கிறார் ஜென்ம சனியாக இருக்கும்போது பீக்குன்னு சொல்றோம் அந்த மிடில் இருக்கக்கூடிய ரெண்டரை வருஷம் முதல்ல விரய சனியாக அடுத்தது ஜென்ம சனியாக அதுக்கு அடுத்தது பாத சனியாக இப்படி சனி பகவான் இருக்கிறார் இந்த ஜென்ம சனியாக இருக்கும்போது உண்மையான விஷயம் என்னன்னா சனி பகவானுடைய காரகத்துவங்கள்னு சொல்லக்கூடிய சில விஷயங்கள் இருக்கு எதிர்மறையாக சிந்திக்கிறது எல்லார்கிட்டையுமே சண்டை போடுறது எல்லாரையுமே வெறுப்போட பார்க்கறது இல்லை மனசு நல்லா இருக்கிறவங்களை கூட நல்லதை பேசும்போது கூட நாமளே இப்ப நல்லது சொல்றோம் அதை வெறுப்பா தான் பார்ப்பாங்க வெறுப்போட தான் கேட்பாங்க அந்த மாதிரி சில நபர்கள் இருப்பாங்க இப்ப இத மாதிரி எதை சொன்னாலும் ஒத்துக்காம இருக்கிறது எதை சொன்னாலும் எனக்கு எல்லாம் தெரியும் நீ என்ன அப்படின்னு நினைக்கிறது விதண்டா வாதம் செய்கிறது வீணா பிடிவாதமாக இருக்கிறது அவசியமான பிடிவாதம்னு ஒன்று இருக்குது அவசியம் இல்லாத பிடிவாதம்னு ஒன்று இருக்குது நீ என்னைய இதெல்லாம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவே வந்து பார்ப்பாங்க அதுக்கப்புறம் வந்து சொல்லுவாங்க கமெண்ட்ஸில் நீங்கள் யார் இதெல்லாம் சொல்கிறதுக்குன்னு அதாவது விந்தையான ஒரு வேடிக்கை இது ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து தனக்கு தானே முரண்பட்டு ஒரு விஷயத்தை செய்யறது செஞ்சுட்டு அதே விஷயத்தில் முரண்பட்டு ஒரு விஷயம் செய்கிறது இதுதான் வந்து ஏழரை சனியுடைய சிம்டம் அதாவது ஜென்ம சனியுடைய சிம்டம் முதல்ல மனம் வேலை செய்யாது புத்தி வேலை செய்யாது இது வேலை செய்யலைன்னா எல்லாமே தகராறு மக்கார் பண்ணும் பண பிரச்சனைகள் பல விதத்தில் நம்மளாம் அட்டாக் பண்ணும் முக்கியமாக நல்லா போயிட்டு இருந்த வியாபாரம் காரண காரியமே இல்லாமல் பிரச்சனைக்குள்ளாயிடும் சின்னதாக ஆரம்பிக்கிற பிரச்சனை பெருசாகும் இதெல்லாம் நடந்திருக்கு அதே மாதிரி நல்லா போயிட்டு இருந்த ஒரு ரிலேஷன்ஷிப் ஒரு பிரச்சனை இல்லை சம்பந்தமே இல்லாத ஒரு தேர்ட் பர்சனால ஹஸ்பண்ட் ஒய்ஃபு முட்டிக்கிறது இதெல்லாம் வந்து இந்த ஏழரசனியுடைய தாக்கம் பிரிவு உறவுடைய பிரிவு அந்த பிரிவுனால வரக்கூடிய தாக்கம் மனசுல ஏற்படக்கூடிய அழுத்தம் இது இதெல்லாம் ஏழரசனியுடைய முக்கியமா ஏழரசனி எது நடக்காது நம்ம லிஸ்ட்ரியல் நினைக்கிறோமோ அதை நடத்த போறார் அதுதான் ஏழரசனி சரி சார் இப்போ மார்ச் டுவெண்ட்டி நைன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அன்னைக்கு கும்பராசியிலிருந்து பயந்து மீனராசிக்கு பெயர போகிறார் சனி பகவான் ஜென்ம சனியாக திருக்கணித பஞ்சாங்கப்படி ஸ்டார்ட் ஆக போகுது இப்போ முக்கியமான இன்னொரு விஷயம் சனி பகவான் பெயரக்கூடிய அன்னைக்கு நீங்கள் என்ன புண்ணியம் பண்ணீங்களோ மீனராசிக்காரர்கள் ஒரு ஒரு சில வித்தியாசமான அமைப்புகளில் இருக்குது எப்படின்னா இந்த டுவெண்டி நைன்த் ஆஃப் மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு வரும்போது அந்த மீனராசியில் சுக்கிரன் உச்சம் பெற்று பரிவர்த்தனையாகி இருக்க போகிறார் எந்த ராசிநாதன் அதாவது மீனத்துக்கு அதிபதியான குருவுடன் பரிவர்த்தனை ராசிநாதன் உபதயஸ்தானத்தில் சுக்கிரன் வீட்டில் பரிவர்த்தனை பெறுகிறார் சுக்கிரன் உங்களுடைய வீட்டிலேயே உச்சம் பெறுகிறார் பரிவர்த்தனையும் பெற்று உச்சமும் பெறுகிறார் இது ஒரு மிக பெரிய அமைப்பு இது இதனால உங்களுக்கு ஒரு கோல்டன் புரொடக்ஷன் அப்படிங்கிறது கிடைக்கும் கடவுளுடைய ஒரு ஒரு ஜி பிளஸ் ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கிடைக்கும் ஒன்னு ரெண்டு உங்கள் ராசிநாதனோட விட்டுருங்க ஒரு பக்கம் அதாவது உங்களுடைய மீன ராசிக்கு அதிபதியானவர் மூன்றாம் இடத்துல உபதேசத்தானத்தில் உட்கார போறாங்கன்னா நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா இந்த ஏழரை சனி ஜென்ம சனியிலையும் கூட முயற்சி எடுத்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பண பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியும் ரெண்டு திடீர்னு உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் எங்கிருந்தோ சம்பந்தம் இல்லாத இடத்துல இருந்து ஒரு உதவி என்பது வரும் கடவுள் ரூபத்துல மனுஷங்க வந்து உங்களுக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் சம்பந்தம் இல்லாத நேரத்தில் வந்து உதவி செய்வாங்க மூணு சூரியன் ராகு இணைவு அந்த ராசியிலேயே இருக்கு உங்கள் ராசியிலேயே இருக்கு அஞ்சு கிரகங்கள் மொத்த சனி உள்ள என்ற ஆறாரு சூரியன் ராகு புதன் சுக்கரன் ஆல்ரெடி மீனத்துல டுவெண்டி நைன்த் மார்ச் இருப்பாங்க இது இது ஒன்று உங்கள் ராசிநாதன் மூணுலேயும் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு அதிபதி நாலாம் இடம் ரெண்டுக்குடையவர் நாலுல கேந்திரம் ஏறுறார் அது யோகம் தான் ஆனால் அவரும் ஏறக்கூடிய இடம் வந்து தப்பா இருக்கு அதை பத்தி நாம வரேன் அதுக்கு முன்னாடி வந்து ஏழில் வந்து கேது இவர் இருக்காரு ஸோ இதெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துகிட்டு தான் பேச முடியும் மொத்தம் ஒன்போது கிரகத்தில் அஞ்சு கிரகங்கள் ஒரு ராசியிலேயே கரெக்டாக சனி பயிற்சி யாரும் அன்னைக்கு இருக்காங்க சூரிய ராகு இணைவு ராசியில் ஏற்படும் பொழுது சனி உள்ளே வரும் பொழுது அரசாங்கம் அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிக்கல்கள் ஏற்படலாம் தேவையில்லாத பிரச்சனைகள் ஒரு நோட்டீஸ் பேமெண்ட் பண்ணாமல் அது இன்னும் ஃபால்ட்டுக்காக லேட் பேமெண்ட் ஃபீ போடுறது பெனால்ட்டி கட்டுறது இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படுறதுல ஜாகிரதையாக இருக்கும் நல்ல விஷயம் எது அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப வருஷமா வீடு வாங்கலை சார் எனக்கு வாகனமே இல்லை சார் எனக்கு சரியா இல்லை சார் வாழ்க்கையில் வேலை கிடைக்கலனா இதெல்லாம் ஒரு அதிசயத்துக்கு இந்த ஏழரை சனி நடக்கும் போதே உள்ள சனி வரும்போதே நடக்கும் அதுக்கப்புறம் அந்த வேலையில் எவ்வளோ நீங்கள் சந்தோஷமாக இருக்க போகிறீங்கன்னா அடுத்த கேள்வி ஆனால் ஒரு வேலை வந்து கிடைக்கும் ஒரு நல்ல நிரந்தர வேலையானது கிடைக்கும் அந்த சமயத்துல இதற்கு பிறகு இன்னொரு முக்கியமான விஷயம் டாக்குமெண்ட் ரிலேட்டட்ல சைன் பண்ணும் போது ரொம்ப ஜாகிரதையா நீங்க மீனராசிக்காரர்கள் எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம் என்னன்னா உங்களுக்கு ரொம்ப உபஜயஸ்தானா என்னது மூன்றாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் அதிபதியான சுக்கரன் உங்களுக்கு ராசியிலேயே உச்சம் பெறுகிறார் ஏடரசன் நடக்கும் போது அது சனி பகவானுக்கு அவர் வேண்டப்பட்டவருங்கிறதுனால நீங்க ஒரு மோட்சஸ்தானத்துக்கு அதிபதியான ராசிங்கிறதுனால நீங்க திடீர்னு சில அதிர்ஷ்ட வரவுகளை எதிர்பார்க்கலாம் தவிர அப்படிங்கிற பேச்சை எடுத்தாலே நீங்க மார்ச் டுவெண்ட்டி ஃபைவ் அப்புறமா ஒரு ஒரு மாசத்துக்குள்ள நீங்க அதை முயற்சி பண்ண தொடங்கினீங்கன்னா ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா வரும் இது நீங்க கவலையே வேண்டாம் வேண்டும் இதெல்லாம் இருக்கு ஸோ இது ஒரு பக்கம் எல்லாத்துக்கும் மேல உங்களுடைய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு வந்த உடனே ஏழாம் இடத்துல கேது உட்கார்றதுனால தெய்வத்துடைய நேரடி பக்தி அருள் ஆன்மீகம் இது சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க ஈடுபடுறது ஆல்ரெடி நீங்க ஒரு மோட்சஸ்தானம் அப்படிங்கிற போது இன்னும் பக்தியினால ஈர்க்கப்படக்கூடியது கடவுளுடைய போகாத கோவிலுக்கெல்லாம் தரிசனமே கிடைக்காதுங்கிற இடத்துல தரிசனம் கூப்பிட்டு கொடுப்பார் இதெல்லாம் நடக்கும் இந்த அதிசயங்கள் எல்லாம் நடக்கும் சனி கேது ஒத்தர் ஒத்தர சமசப்தமா நம்ம கோச்சார ரீதியா மிகப்பெரிய அளவில் தெய்வ அனுகூலங்கள் தெய்வத்தினுடைய அம்சமாக சிலர் உங்கள் வாழ்க்கையில் வந்து உதவி செய்வார்கள் கண்ணுக்கு தெரியாத இடத்துல இருந்து உங்களுக்கு புரியவே புரியாது யாருனே தெரியாது திடீர்னு வந்து உதவி செய்யக்கூடிய தன்மைகள்லாம் இருக்கும் இன்ஸ்டண்டா நடக்கும் அது இதுதான் விஷயம் அப்போ ஒட்டு மொத்தத்தில் மீனராசிக்கு ஆமாம் ஜென்மசனி வருகிறது எல்லாருக்கும் தெரியுது இதனால பிரச்சனை தான் அந்த பிரச்சனையிலையும் பிளஸிங் இன் டிஸ்கைஸ் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ பெரிய பிரச்சனைகளை கூட உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல விஷயங்களும் காத்திருக்கு இதை நம்ம மறுக்கவே முடியாது ஒட்டு மொத்தத்தில் பார்க்கும் போது மீனராசிக்கு இப்போ ஏன் முப்பது வருஷத்துக்கு அப்புறம் நம்ம சொல்றோம் சனி ரெண்டரை வருஷம் எடுத்துக்கிறாரு ஒவ்வொரு ராசிக்கு மாறும்போது அப்போ மொத்தம் பன்னிரண்டு ராசி அவர் மாறி திருப்பி மீனராசிக்கு வர்றதுக்கு முப்பது வருஷம் இதுக்கு முன்னாடி எப்போ வந்தாரு தொண்ணூற்றி நாலாம் வருஷம் சனி பகவான் மீனராசிக்கு வந்தாரு அதுக்கப்புறம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வர்றாரு அப்போ தொண்ணூற்றி நாலாம் வருஷம் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மீனராசிக்காரர்களுக்கும் சரியா நைன்டி போருக்கு அப்புறமா என்ன நடந்துச்சு நைன்டி ஃபைவ் நைன்டி சிக்ஸ்லாம் தான் நீங்க எதிர்பார்க்கணும் ஆனா அதுல ஒரு சிறிய சேஞ்சஸ் இருக்கும் உங்க வயசுக்கு ஏற்ப அப்ப நீங்க பதினஞ்சு வயசு சார் இப்ப நாற்பத்தஞ்சு வயசு பதினஞ்சு வயசுல என்ன பிரச்சனை உங்களுக்கு சனி கொடுக்க முடியும் கொண்டாடி தொலையை கொடுக்க முடியாது வேலையில பிரச்சனையை கொடுக்க முடியாது வெறும் படிப்புலையும் ஃப்ரெண்ட்ஸ் மத்தியிலையும் சில பிரச்சனைகளை கொடுக்க முடியும் உடல் ரீதியான ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தான் கொடுக்க முடியும் இப்ப நாற்பத்தஞ்சு இருக்கீங்கன்னா பணப்பிரச்சனை பசங்க தொல்லை பொண்டாட்டி தொல்லை புருஷன் தொல்லை வேலை பிரச்சனை அவமானங்கள் எல்லாத்தையும் கொடுக்க முடியும் இதே நீங்க ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கீங்கன்னா இருபத்தஞ்சு வயசுல என்ன நினைச்சு சில பிரச்சனைகள் நடந்திருக்கும் திருமணம் தாமதமாயிருக்கலாம் காதலிச்ச பொண்ணு திருமணம் செய்ய முடியாமல் இருந்திருக்கலாம் என்னென்ன பிரச்சனைகள் வேணாம் நடந்திருக்கலாம் அது எல்லாம் இப்ப நடக்காது மாறுதல் இருக்கு உங்க வயசுக்கேற்ப அது மாறுதல் இருக்கும் எந்த சனிங்கிறத பொறுத்து இருக்கு ஒவ்வொருத்தருக்கும் லைஃப்ல மூணு தடவை ஏழற சனி வரும் முதல்ல வர ஏழற சனியா நடுவில் வர ஏழற சனியா பொங்கு சனியா அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி பொங்கு சனினா நடுவில் வருது மங்கு சனினா கடைசி காலகட்டத்தில் வரக்கூடிய சனி இப்படி எந்த சனிங்கிறத வச்சு உங்களுக்கு இந்த பலன் பலன்கள் மாறும் ஒட்டு மொத்தத்தில் நீங்க நாம சொல்லக்கூடிய பலன்களை கேட்டிருக்கீங்க அறுபது முதல் அறுபத்தைந்து சதவீதம் வரைதான் நாம் சொல்லக்கூடிய பலன்கள் அப்படியே பொருந்தும் கனகச்சிதமாக மீதமுள்ள முப்பத்தைந்து முதல் நாற்பது சதவீதம் பேருக்கு கீழே குழு வாட்ஸ்அப் நம்பர்ல நீங்கள் தொடர்பு கொண்டு உங்க பிறப்பு ஜாதகத்தை பார்த்தால் மட்டும்தான் உங்களுக்கான ஃபியூச்சர் ப்ரிடிக்ஷன்ஸை கணக்கச்சிதமாக சரியாக சொல்லித்தர முடியும் என்று கூறி என் உயிரினும் மேலான மீனராசி அரமைப்பிக்க நேயர்களே உங்கள் அத்தனை பேரையும் மறுபடி சந்திக்கும் வரை அதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு தீர்வுகளை மட்டும் சொல்லிடுறேன் கண்டிப்பா மீனராசிக்காரர்கள் அவசியம் தர்பாரண்யேஸ்வரர் காரைக்கால் இருக்கக்கூடிய திருநள்ளாறு இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை தன் சந்தி தரிசனம் செய்து நல்லெண்ணெய் தீபம் அதாவது நல்லெண்ணெய் நல தீர்த்தத்தில் நல்லெண்ணெய் குளியலை எடுத்து அதுக்கு பிறகு வந்து தர்பாரணீஸ்வருக்கு அபிஷேகம் செய்து சனீஸ்வர பகவானை வேண்டி உங்களால் முடிந்த தர்ம காரியங்களை செய்தே ஆக வேண்டும் அது வந்து அன்னதானமாக இருக்கலாம் உடைகள் தானமாக இருக்கலாம் கல்வி தானமாக இருக்கலாம் எதுவாக வேணால் இருக்கலாம் அதே மாதிரி சனீஸ்வர காயத்ரி மந்திரம் யூடியூப் கூகுளில் எல்லாம் இருக்குது அதை நீங்கள் தவறாமல் டெய்லி சொல்லணும் இருபத்தி ஒரு முறை மினிமம் நூற்றி எட்டு முறை அதிகமாக நீங்கள் சொல்லணும் இதையெல்லாம் சொல்லும்போது என் உயிரினும் மேலான மீனராசி பெருமக்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்கும் எந்த குறையும் வராது நம்பிக்கை உடையார் அடையார் நம்பினார் கெடுவதில்லை இது நான்கு முறை தீர்ப்பு என்று வாக்கிருக்கணுங்க மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்